அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சயத்தாலும் வழங்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப நம்மளோட யூடியூப் சேனல் பதிவில் ஒரு சிலர் வந்து கமெண்ட் கொடுப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப்புக்கு வந்து நேரடியாகவே அவங்க மனதில் எழுகின்ற ஒரு சில சந்தேகங்களுக்கு ஒரு கேள்விகளாகவே கேட்பாங்க. நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு நேரில் பேசினா தான் புரியுங்கிறவங்க வந்து அவங்கள கால் பண்ண சொல்லி பேசிவிடுவோம். ஒரு சில பெரிய ஆளுங்க வந்து மெசேஜ் மட்டும் போட்டுருவாங்க. அவங்களுக்கான பதிவு பொதுவாக எப்படின்னா ஒரு ஆளுக்கு சொல்கிறது ஒரு 4-5 பேருக்கு பயன்படும். அதற்காக இது பதிவு. அதாவது இதனோட தலைப்பை நீங்கள் எப்படி கூட வச்சுக்கலாம், கேள்விகள் ஆயிரம், என்னுள் எழுகின்ற கேள்விகள், என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம் அப்படின்னு ஒரு வள்ளிங்கிற படத்தில் அருமையான பாட்டு இருக்குது. அதுபோல் நம்ம மனசில் திடீர்னு ஒரு ஐயப்பாடுகள் எழும். சரிங்களா? அது சம்பந்தமானது. முக்கியமாக அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடம் சார்ந்தது. சரிங்களா? நம்ம ஆசிரியர் கற்றுக் கொடுத்த வித்தைகள் தான் அது. எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? ஒரு நபர் என்ன கேட்டிருந்தாருன்னா, சார் ஏஎல்பி படிக்கிறப்ப ஏஎல்பி லக்னாதிபதி நட்சத்திராதிபதி இந்த 2 பேர் கோச்சாரத்தில் எங்கே போகிறாங்கன்னு பார்த்தாலே உங்களுக்கு போதும்னு சொன்னாங்க. அப்படி தானே சொன்னாங்க இல்லையா? ஆனால் நீங்கள் பாட்டுக்கு வீடியோ போடும் பொழுது கோச்சாரத்தில் வெவ்வேறு கிரகங்கள் போகிறதெல்லாம் நம்ம பார்க்கணும்னு சொல்கிறீங்களே, இது சரியா தப்பா அப்படின்னு கேட்டிருந்தார். அவங்க கேள்வி என்ன? மூத்த குருமார்களும் நம்முடைய ஆசிரியரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அட்சய லக்னாதிபதி அட்சய நட்சத்திராதிபதி கோச்சாரத்தில் எங்கே போகிறாங்கிற பார்த்து பலன் எடுக்கலாம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது எப்படி அப்படின்னா நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஒரு சைக்கிள் ஓட்டுறோம்னா நம்ம பிள்ளை என்ன சொல்லுவோம், தம்பி பதறாமல் சைக்கிள் ஓட்டணும், முன்னாடி யார் போகிறா பின்னாடி யார் போகிறான்னு கவனமாக பார்க்கணும், சைக்கிளை நீ எவ்வளோ வேகமாக ஓட்டுறியோ அவ்வளோ வேகமாக வண்டி முன்னாடி போகும், நீ மெதுவாக பெடல் பண்ணால் மெதுவாக போகும். இப்படி நீங்கள் பெரிய ஆள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ நம்மளோட இயக்கங்கள் எப்படி இருக்குதோ அப்படித்தான் வண்டி மூவ் ஆகும். அதைத்தான் என்ன சொல்கிறாங்க அட்சய லக்ன பத்ததியில் ஏஎல்பி லக்னாதிபதி அப்படிங்கிற நம்ம ஏஎல்பி நட்சத்திராதிபதி அப்படிங்கிற கிரகங்கள். இப்போ உதாரணத்துக்கு இதை வந்து நம்ம துலாம் எடுத்துட்டோம்னா நம்மளோட கோச்சாரத்தில் மெயினாக என்ன பார்க்கணும்னா, அந்த துலாத்தின் அதிபதியாக இருக்கிற சுக்கிரனையும், இப்போ உதாரணத்துக்கு சுவாதின்னு போட்டிருக்கேன், இந்த நட்சத்திரமாக இருக்கிற ராகுவையும் பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு இது வந்து இன்றைக்குள்ள கோச்சாரம். அப்படின்னா ஒரு நபருக்கு அட்சலக்கணம் சுவாதி போகுது அப்படின்னா, சுவாதி அப்படிங்கிறவர் ராகு, அவர் கோச்சாரத்தில் 6ல் பயணிச்சுட்டு இருக்காரு. சரிங்களா? நட்சத்திராதிபதி, ஆமாம் நட்சத்திராதிபதி தான் ராகு. சரிங்களா? லக்னாதிபதி யாருன்னா சுக்கிரன், அவர் 8ல் சஞ்சரிக்கிறாரு. அப்புறம் இந்த அட்சயலக்கணத்துக்கு 6ஆம் இடம் அப்படிங்கிற நோய் ஸ்தானத்துலையும் வம்பு வழக்குகள் அதிதீவிர பிரச்சனை அப்படிங்கிற இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் லக்னாதிபதி நட்சத்திராதிபதியும் கோச்சாரத்தில் போகிறதுனால இந்த ஜாதகருக்கு பொதுவாக அட்சலக்கணம் துலாம் போய் சுவாதி போகும்போது கொஞ்சம் கடுமையாக இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அப்படின்னா இந்த சுக்கிரன் இங்கேருந்து மாறிட்டாருன்னா பிரச்சனை ரிலீவ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே ஜாதகங்கிற நான் எப்படி நான் போய் ஒரு செயல்படுறது. இப்போ நான் சைக்கிள் ஓட்டுறேன், நான் போய் ஒரு பள்ளத்தில் இறங்கி தடுமாறி கீழே விழுறேன் அப்படின்னா என்னால் ஏற்படக்கூடியது. இது எல்லாமே என்னது? லக்னாதிபதி நட்சத்திரங்கிறது என்னால் பண்ணப்படுகிறது. சரிங்களா? ஆனால் இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், இந்த இதில் செவ்வாய்ன்னு ஒரு நம்ம ஐயா 2 7க்குரியவர் 6ல் இருக்கார். அப்புறம் நண்பர்கள் மூலமாக ஒரு விரயங்கள் உண்டு, ஒருவேளை கடன் படுறதுக்கு பிராப்தம் உண்டு அப்படிங்கிற இந்த அமைப்பு வந்து சுட்டி காமிக்குது. செவ்வாய் அப்படிங்கிற 6ங்கிற இடத்துல இருக்கிறார். அப்போ நம்ம குடும்பத்திற்காக 2ங்கிற குடும்பத்திற்காக கடன் வரங்கிற பிராப்தம் இருக்குது. சரிங்களா? அதில் படிப்பு இந்த 45 நாள் ஒரு சில தடுமாற்றங்களை சந்திக்கணும்னு இருக்கும். ஏஎல்பிக்கு அது 6. சரிங்களா? இப்படி நம்ம ஒரு கோர்வை எடுக்கணும் அப்படின்னா இந்த 6ல் போகிற கிரகங்கள் அது எந்த அதிபதியானாலும் இருக்கலாம். அதே மாதிரி இப்போ 8ல் யார் போகிறா? சூரியன் போகிறாரு, 11ஆம் அதிபதி. சரிங்களா? குரு போகிறாரு, 3 6க்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு 8ல். சரிங்களா? அப்போனா இது எல்லாமே நம்ம வந்து வாட்ச் பண்ணணும். எதற்காக வாட்ச் பண்ணணும்? நம்ம பார்த்துருப்போம், ஒரு காரில் பயணம் பண்ணுவோம். கார் டிரைவர் என்ன செய்வார்? முன்னாடி போகிற வாகனத்தை கடந்து போகும் பொழுது முன்னாடி போகிற வாகனத்தின் வேகத்தையும் கவனிப்பார், நம்மளுக்கு பின்னாடி வர்ற வாகனத்தின் வேகத்தையும் கவனிப்பார். ஏன்னா நம்ம சடனாக பிரேக் அடித்தா பின்னாடி வர வண்டி நம்மளை இடிச்சிடும். சரிங்களா? அப்படின்னா சைடு மிரரில் வந்து முன்னால் போகிற வாகனத்தையும் பின்னால் போகிற வாகனத்தின் வேகத்தையும் அனுமானம் பண்ணி இவர் முந்தி செல்வார். இது வந்து லக்னாதிபதி நட்சத்திராதிபதியோட இயல்பு ஜாதகம் நம்ம. சரிங்களா? ஆனால் ரோட்டில் திடீர்னு பார்த்தா ஒரு நாய் குறுக்க வரும், ஒரு ஆடு குறுக்க வரும், திடீர்னு எதிரிடத்துலேருந்து வர்ற ஒரு காரே ஒரு தடுமாறி எதிர் இடத்துக்கு உள்ளே வரும். அதாவது இதான் ரோடு, நம்ம பாதை, இங்கிட்ட எதிர் ரோடு இருக்குது, நம்ம இந்த ரோட்டில் பயணம் பண்ணுறோம். சின்ன ஆடுகளோ மாடுகளோ, ஏன் ஒரு சின்ன பையன் கூட அவசரத்தில் ஒரு டூ வீலரில் அந்த ரோடை கிராஸ் பண்ண நினைக்கலாம். அப்புறம் இப்படிப்பட்ட நேரத்தில் இது எல்லாமே எதிரில் வர்ற மற்ற கிரகங்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணம் நம்ம ஆடுன்னு சொன்னோம். ஆடுனா செவ்வாய்ன்னு எடுத்துக்கோங்க. இந்த அட்சலக்கணத்திற்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அப்படின்னா இவங்க ஒரு வண்டி வாகனங்களை போகும் பொழுது வாகனத்தில் வந்து இடைமறிப்பது யாராக இருக்குமோ நம்முடைய ஆடாக இருக்கும். நம்ம ஒரு கிராமம் வழியாக போகிறோம், ஆட்டு பண்ணைகள் இங்கிட்டு இருக்குது. திடீர்னு ஒரு 4-5 ஆடு ரோட்டுக்கு வந்துச்சுக்கோங்க, அதுக்கு லெஃப்ட்டு போகணுமா ரைட்டு போகணுமான்னு தெரியாது, திடீர்னு குறுக்க வந்துடும். அப்போ நம்முடைய கவனங்கள் என்ன இருக்கும்? ஒரு செயல் நடக்குது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கும். அதுபோல் நம்ம என்ன செய்யணும்னா சுற்றுப்புறத்தில் இருக்கிற 4 வட்டப்பாதையை நம்ம கவனமாக பார்க்கணும். பார்த்தீங்களா வாகனத்தில் போகிறப்ப. அதுபோல் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம தற்காத்துக்கிறதுக்கு மற்ற கிரகத்தையும் பார்த்துக்கிடணும்.
அப்படிங்கிறது நான் இந்த நேரத்துலேருந்து சொல்ல வர்றேன். அதாவது முக்கியமாக பார்க்க வேண்டியது யார், நான் சரியாக இருக்கானா அப்படிங்கிற மெயின் லக்னாதிபதி நட்சத்திரம். அது போக உப சைடு அப்படின்னா அடிஷ்னல் அப்படின்னு சொல்லுவோம்ல, இது என்ன செய்யணும்னா மற்ற கிரகங்களோட நகர்வுகள் 6ல் போகிறாங்களா, 8ல் போகிறாங்களா, எப்படி போகிறாங்க, 10ல் போகிறாங்களா, நமக்கு 2ங்கிற வருமானத்தில் போகிறாங்களா அப்படின்னு நம்மளும் கவனமாக பார்க்கணும். அப்படி பார்த்து பலன் எடுக்கிறப்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தன்னிலை விளக்கம். சரிங்களா? நம்ம ஐயா சொல்லி கொடுத்தா நான் புரிஞ்சுக்கிட்டது. சரிங்களா? இது வந்து ஒரு பாயிண்ட். அடுத்தது இன்னொன்று, இது வந்து ஒரு நபர் கேட்குறாரு, சார் ஒரு ஆளுக்கு அட்சலக்கணம் வந்து கேட்டை 1 போதும் சார், விருச்சிகம் போகுது. இப்போ சனி பகவான் வந்து 3 4 ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் 4ல் இருக்கார் சார். சரிங்களா? இந்த லக்னாதிபதி இருக்கிற செவ்வாய் அவரே 6ஆம் அதிபதி ஆகிடுவார். அவர் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து 6 லக்னம் வச்சுக்கோங்க சார். இப்போ உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? முக்கியமாக இந்த சனி பகவானுடைய 3ஆம் பார்வை இந்த 6ஐ தொடும், இந்த சனி பகவானுடைய 10ஆம் பார்வை லக்னத்தை தொடும். சரிங்களா? இந்த செவ்வாயோட பார்வை 1 2 3 4. சரிங்களா? அப்புறம் 7ஆம் பார்வை 12, 8ஆம் பார்வை லக்னத்தை தொடும். அப்படின்னா செவ்வாய் அப்படிங்கிறவர் லக்னாதிபதியாக இருந்து 6ஆம் அதிபதியாகவும் இருந்து 8ஆம் பார்வை லக்னத்தை பார்க்குறாரு. அப்படின்னா செவ்வாயின் பார்வைகள் ஜாதகரை நோக்கி கடனை கொடுக்கணும்னு இருக்கு. அப்படின்னா இங்கே சனி பகவானும் தன்னுடைய 10ஆம் பார்வை வீச்சில் லக்னத்தை பார்க்குறாரு. இதே சனி பகவான் 4ஆம் இடத்துலேருந்து 6ஐ பார்க்குறாரு. அப்படின்னா இந்த சனி பகவானுடைய வேலை என்னன்னு கேட்குறாரு. ஒரு நம்பர் கேட்குறாரு. எப்படி கேட்டா, இங்கே சனி நல்லவரா கெட்டவரா, அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டார். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, 4ன்னா அம்மா, 4னா சொத்து, சரிங்களா, 4னா சுகம். அப்படி இருக்கப்ப எனக்கு ஒரு சொத்து இருக்குங்க, எனக்கு ஒரு கடன் இருக்குங்க. 6னா கடன் வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த கடனை நான் அடைக்கணும் அப்படிங்கிறப்ப வந்து நம்ம ஐயா என்ன சொல்லியிருப்பாங்க, தாயின் அனுகிரகம் இருந்தால் கடன் அப்படிங்கிற நிவர்த்தியாகும்னு சொல்லியிருப்பார். சரிங்களா? அதன் அடிப்படையில் இந்த 4ஆம் வீட்டில் இருக்கிற சனி பகவானுடைய பார்வைகள் இது வந்து 3 4 ஆதிபத்தியம் பெற்றவர் சனி பகவான் அப்படின்னா நல்ல ஆதிபத்தியம் பெற்றவர் சனி பகவான் அப்படின்னால இந்த சனி பகவான் கருணை பார்வையால் கடன் நோய் தீர்க்கப்படும். இப்போ உதாரணத்துக்கு சனின்னா ஐயா என்ன சொல்லுவாங்க, பழைய காலத்து பாட்டி காலத்து வைத்தியம்பாங்க. சரிங்களா? ஒரு உடல் நோய் இருக்குன்னா பழைய காலத்து வைத்திய முறைகள், அந்த முறைகளை நம்ம தேர்ந்தெடுத்து செய்யும் பொழுது இந்த நோய் வந்து குணமாகும் அப்படிங்கிறதையும், 6ங்கிற கடன் லக்னத்தை தேடி வரணும் அப்படிங்கிறப்ப இருக்கிறப்ப இந்த சனி பகவானுடைய பார்வையால் இந்த கடன் ஜாதகருக்கு வருவதை தடுக்கப்படும் அப்படின்னு நம்ம ஒரு பாயிண்ட் எடுத்துக்கணும். அப்போ நம்ம இங்கே என்ன செய்யணும், சனி பகவானை பூஸ்டப் பண்ணுற மாதிரி, சனி அப்படின்னா காவல் தெய்வங்கள். சரிங்களா? 4ல் சனி பகவான் இருக்கனால நம்மளோட தாய் பாதத்தை வணங்குறது, தாயோட ஆசீர்வாதம் வாங்குறது, தாயிட்ட விவரம் கேட்கறது, எம்மா எனக்கு கடன் ஆயிடுச்சும்மா, நான் அடைக்கணும், எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது தாய் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்கும் பொழுது கடன் அடையும் நோய் அடையும் ஜாதகர் தப்பித்துக் கொள்வார்.
இப்படி தான் நான் அவருக்கு ஐடியா சொன்னேன். அப்படியா சார் அப்படின்னாங்க. அப்படின்னா கிரகங்களுடைய பார்வைகள் உண்டு, சரிங்களா? அப்படின்னா அந்தந்த இயக்கத்துக்கு தக்க நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து நம்ம வந்து புரிய முடியும், சரிங்களா? இப்படி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு சில நேரங்களில் அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிறத திடீர்னு வந்து ஒரு சந்தேகங்கள் வந்துடும். இப்போ நானே சந்தேகம் வந்ததுன்னா என்னுடைய மூத்த குருமார்கிட்ட கேட்பேன், சரிங்களா? இயற்கையானது. அப்படி யாருக்காவது நான் போட்ட பதில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கொஞ்சம் கேளுங்க. இப்படியா ஒரு இருந்ததுன்னா எனக்கு தெரிஞ்சதை பதில் சொல்கிறேன், சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நம்ம சேனலில் கொஞ்சம் வீடியோஸ் வரும். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை கண்டுபிடிச்சார் நமது வாத்தியார், நம்முடைய ஆசிரியர் பேர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு இந்த தருணத்தை நன்றி சொல்கிறோம். மூத்த குருமாருக்கும் நன்றி சொல்கிறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.